ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நாளை ஆடி முதல் நாளானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்க இருக்கிறது. ஸோ அதனால் இந்த ஆடி முதல் நாளன்று முக்கியமாக நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வந்து வைக்க வேண்டும். உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய வீடு தேடி வரும், இஷ்ட தெய்வங்களும் வரும். வீட்டில் அம்மனை அழைப்பதற்கு சரியான ஒரு பொருள் அது. என்ன பொருள் அது, அதேபோல் அந்த பொருளை எப்பொழுது வைக்க வேண்டும், எந்த நேரத்தில் வைக்க வேண்டும், இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோடு நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலமாக வந்து தெரிந்து கொள்ளலாம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வழிபடக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அம்மனை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நாளை ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் அம்மனை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவதனால அம்மனினுடைய அருளையும் குலதெய்வத்தினுடைய அருளையும் பரிபூரணமாக வந்து பெற முடியும். அம்மனை இப்படி வீட்டிற்கு அழைத்து பூஜைகளை வந்து செய்து வழிபடுவதனால அம்மனும் நம்மளுடைய குலதெய்வமும் நிரந்தரமாக நம்முடன் வீட்டிலேயே தங்க இருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தீமைகள் ஏதும் நெருங்காமல் காத்தருள்வார்கள். ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. அதேபோல் அம்மனுக்குரிய வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் வந்து செய்வது சிறப்பானதாக. இந்த 2024ஆம் ஆண்டிற்கான ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி பிறக்கிறது. அதாவது நாளைக்கு தாங்க வந்து பிறக்கிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதமானது உள்ளது. அம்மனுக்கு உரிய ஆடி மாதம் துவங்கக்கூடிய நாளில் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதியும் லக்ஷ்மி நாராயணர் ஆதி தேவதையாக வந்து விளங்கக்கூடிய அனுஷம் நட்சத்திரமும் இணைந்து வருவது தனி சிறப்புகளாக வந்து சொல்லப்படுது. அதே போல மங்களகரமான நாளாகவும் வந்து கருதப்படக்கூடிய புதன்கிழமையில் ஆடி மாதம் பிறப்பது மற்றொரு தனி சிறப்புகளாகும். வழக்கமாக ஆடி மாதம் என்றாலே அனைத்து அம்மன் கோயில்களிலுமே சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் ஆகியவை நடத்தப்படும். இந்த மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் நம்மளுடனே வந்து பார்த்திங்கன்னா தங்கியிருந்து அருளாசி வழங்குவதாக வந்து ஐதீகம். இதனால் ஆடி முதல் நாளில் அம்மனை வந்து நம்மளுடைய வீட்டிற்கு அழைத்து பூஜைகளை வந்து செய்வது அதீத சிறப்பான பலனையும் நம்மளுடைய வீட்டில் உள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தையுமே அம்மன் போக்கி விடுவாள். ஆடி முதல் நாளில் அம்மனை வீட்டிற்கு அழைக்க ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் நிலைவாசலில் வந்து வைக்க வேண்டும். அதேபோல் அதனுடன் சேர்த்து ஒரு விளக்கை வந்து ஏற்றி வைத்தாலே போதும். அந்த ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறதையும் அந்த விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற முறையும் இப்போ இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய வழிமுறைகள் என்னன்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். எந்த நேரத்தில் செய்கிறதுன்றதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஆடி முதல் நாளன்று நாளை தினத்தில் பெண்கள் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வாசலில் கோலமிட்டு அதனுடைய நடுவில் மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சுக்கோங்க. முடிந்தால் மஞ்சள் கலந்த தண்ணீர் தெளிப்பது வந்து விசேஷமானது. பிறகு வீட்டினுடைய நிலைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா சிறிது வேப்பிலையை வந்து சொருகி வைக்க வேண்டும். இந்த வேப்பிலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகாலையில் 4:30 to 6 மணிக்குள்ளார இந்த ஒரு பொருளை வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொருகி வைக்க வேண்டும். அதேபோல் மாலையாக தொடுத்து கூட நீங்கள் அணிவிக்கலாம். நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். நிலைவாசலுக்கு அருகில் ஒரு சிறிய தட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 அல்லது 4 வேப்பிலை கொத்துகளை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெயை ஊற்றி தீபங்களை ஏற்ற வேண்டும். அந்த ஒரு தீபத்திற்கு அருகிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிது நேரம் நீங்கள் நின்று விளக்கை வந்து ஏற்றிவிட்டு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை 3 முறை வந்து சொல்ல வேண்டும். பிறகு உங்களுக்கு விருப்பமான பெண் தெய்வத்தினுடைய பெயரை 3 முறை வந்து சொல்லுங்கள். உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்தினுடைய பெயரையும் மனதார வந்து சொல்லலாம். பிறகு வீட்டிற்குள் சென்று பூஜை அறையில் உங்களுடைய அம்மன் படத்திற்கு பூக்களால் அணிவித்து அம்மனுடைய பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 வெற்றிலை பாக்கை வைத்து வழக்கமாக நம்ம ஏற்றுவது போல தீபங்களை வந்து ஏற்ற வேண்டும். முடிந்தால் அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளை தினத்தில் சர்க்கரை பொங்கல், கூழ் போன்ற ஏதாவது ஒரு உணவை வந்து நெய்வேத்தியமாக வந்து படைக்கலாம். இப்படி படைச்சிட்டு நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் விளக்கெல்லாம் வந்து ஏற்றி முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரசாதங்களை வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து கொடுக்கலாம். இதே போல் தினமுமே நிலைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்ற வேண்டும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிலைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை கொற்றை நீங்கள் வைக்கலாம். இந்த வேப்பிலை கொத்து வைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்பிலை கொத்தானது வந்து காஞ்சு போகிற அளவுக்கு வந்து விடக்கூடாது. வாடிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மேலும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சந்தேகம்லாம் வரும், எங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளால் தினமும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்ற முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தினமும் இப்படி விளக்கேற்ற முடியாவிட்டாலுமே நீங்கள் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையிலாவது வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் இந்த விளக்கை வந்து ஏற்ற வேண்டும். நிலைவாசலில் ஏற்றக்கூடிய தீபம் அதேபோல் வைக்கக்கூடிய வேப்பிலையானது அம்மனும் உங்களுடைய குலதெய்வங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை தேடி வர ஆரம்பித்துவிடும். அவர்கள் ஆடி மாதம் முழுவதுமே உங்களுடைய வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா இருந்து உங்களுடைய குடும்பத்திற்கு அருளாசியை வந்து வழங்குவார்கள். முடிந்தவர்கள் அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு வந்து சென்று கூழ் மற்றும் பொங்கல் வைப்பதற்கு தேவையான கேழ்வரகு, அரிசி, வெல்லம், பருப்பு, நெய் போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அல்லது வீட்டிலேயே கூட வந்து பார்த்திங்கன்னா கூழ் காய்ச்சி அம்மனுக்கு வந்து படைத்துவிட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். அம்மனுக்கு உகந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை தாங்க. ஸோ அதனால தான் இந்த நிலைவாசலில் அந்த டைம்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா 4:30 to 6 மணிக்குள்ளார இந்த வேப்பிலை கொத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிலைவாசல் படியில் வந்து வைக்க சொல்கிறோம். ஸோ அதனால் இந்த நேரத்தில் வந்து வைத்துக்கோங்க. இப்படி செய்யும் பொழுது அந்த ஒரு கெட்ட சக்திகளாகட்டும் இல்லை வேறு ஏதாவது உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, தொடர்ந்து கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்குது, தீராத கடன் பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை ஆடி முதல் நாளில் வந்து செய்துக்கோங்க. உங்களுக்கு அதீத பலன்களானது வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா விரதங்களை இருந்து வழிபடுவது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகளானது தரக்கூடியதாகும். அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்பதனால பெரும்பாலான அம்மன் கோயில்களில் ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா எடுத்து சிறப்பாக வந்து கொண்டாடப்படுவது வழக்கமாக வந்து இருக்கிறது. ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களினுடைய நம்பிக்கையாக வந்து இன்றளவும் உள்ளது. சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்க துவங்கும் ஆடி மாதம் தட்சிணாய காலத்தினுடைய துவக்க மாதமாக வந்து அமைகிறது. இது பித்ருலோகத்தில் இருந்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரக்கூடிய காலங்களாகும். ஆடி மாதம் பருவமழை துவங்கக்கூடிய காலம் என்பதனால பலவிதமான நோய்கள் பரவக்கூடிய காலமாக வந்து உள்ளது. அதனால் நோய்களில் இருந்தும் தீயவற்றில் இருந்தும் மக்களை காக்க வேண்டும் என பெண் சக்தியான அம்மனையும் கருப்புசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வந்து வழிபட்டு சிறப்பு பூஜைகள்லாம் நடத்துவது காலங்காலமாக வந்து உள்ளது. மேலுமே ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடன் நிறைவேற்றுதல், பொங்கல் வைத்தல், மாவிளக்கு படைத்தல், பால்குடம் ஏந்தி வருதல், தீ மிதித்தல் ஆகிய வழிபாடுகளை வந்து செய்யக்கூடிய மாதமாக வந்து உள்ளது. ஆடி மாதத்தில் ஆறு, குளம் ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா பொங்கி வரும் என்பதனால நீர் வளமும் நில வளமும் வந்து செழிக்கவும் ஆறுகளுக்கு படையலிட்டு வழிபடக்கூடிய வழக்கமும் வந்து உள்ளது. ஆடி மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா செழிக்க வைக்கும் என்பதனால் இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வந்து செய்வதை தவிர்த்து அம்மனினுடைய அருளை பெறுவதற்காக வழிபாடுகள் வந்து செய்யக்கூடிய மாதமாக வந்து கருதப்படுகிறது. ஆடி மாதத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா மாத பிறப்பு துவங்கி அனைத்து நாட்களுமே முக்கியமான நாட்கள் தான். திதி, கிழமை, நட்சத்திரம் என அனைத்தும் சிறப்பு பெறுவது ஆடி மாதத்தில் தான். ஆடி மாதத்தில் ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி 18, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி என அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்புக்குரிய நாட்களாகும்.
மேலும் ஆடி மாதம் முழுவதும் விரதங்களை இருந்து அம்மனை வழிபட முடியாதவர்கள் குறிப்பிட்ட இந்த நாட்களிலும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி ஆகிய கிழமைகளில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா விரதங்களை இருந்து அம்மனை வழிபட்டாலே அம்மனினுடைய அருளும் முன்னோர்களுடைய அருளும் கிடைக்கும். இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் 4 ஆடி செவ்வாய்க்கிழமைகளும் 5 ஆடி வெள்ளிக்கிழமைகளும் வந்து வருகின்றன. ஆடி முதல் நாளான நாளை தினத்தில் நான் சொன்ன அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பொருளை உங்களுடைய நிலைவாசல் படியில் வந்து வைத்திடுங்க. இப்படி உங்களுடைய வீட்டினுடைய நிலைவாசலில் வந்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ அருளும் அம்பாளினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாகவே வந்து கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.